என் பேர் மாணிக் ஜெய். முன்னாடி பார்த்தீங்கன்னா பரமு, செல்ஃபிஷ், இப்போ கைமேரா. கைமேரா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் புது வேர்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழில் கேட்கறதுக்கு எனக்கே அது புதுசாக தான் இருக்குது. கைமேரான்றது ஒரு உடம்புக்குள்ள வெவ்வேறு வகையான மரபுத்தன்மை அணுக்கள் கொண்டது. அதுக்கு பேர் வந்து கைமேரா. தமிழில் சொல்லணும்னா மனோராஜ்யம். இது வந்து இந்த வேர்டு வந்து ஒரு மராத்தி வேர்டு.
என்ன கதை சார்? என்ன கண்டென்ட்?
இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி சார். ஒரு ஜாம்பி ஸ்டைல் இருக்கும், ஆனால் ஜாம்பி கிடையாது.
இது ஸ்கிரிப்டடா இல்லை
எந்த பேக்ரவுண்ட் என்ன பேக்ரவுண்ட் நடக்குது படம்?
சார்?
எப்போ நடக்குது? பீரியடா இல்லை?
கொஞ்சம் பீரியட் மாதிரி தான் சார் இருக்கும்.
டெக்னீஷியன் பற்றி?
Technician Vinod, cameraman, stunt master Suri, our Bangalore, music director Vicky Rajesh.
Hi, I'm Krishnendu K. Sunil from Kerala. First of all, எனக்கு ஸ்பீச் பண்ணியெல்லாம் அவ்வளோ பழக்கம் இல்லை, அதனால் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது என்னோட ஃபோர்த் ஃபிலிம் கைமேரா. இது வந்து ஒரு இப்போ சார் சொன்ன மாதிரியே ஒரு அனிமல், ஒரு மனுஷ உடம்புக்குள்ள இருக்கிற மாதிரி வர்ற ஒரு மூவி. எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் கண்டென்ட் தெரிஞ்சது. நானும் இந்த மாதிரி தமிழோ தெலுங்கு படமோ இதுவரை பார்த்ததில்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்டடும்.
எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சது?
இந்த வாய்ப்பு காஸ்டிங் இருந்தது.
உங்க கேரக்டர் பற்றி சொல்லுங்க, என்ன ரோல் உங்களுக்கு?
இதில் வந்து எனக்கு இதில் வந்து நான் பண்ணுறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் தான். 3 லீட் ரோல்ஸ் வருது இதில். அதில் ஒன்று தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். கேரக்டர் நேம் இப்போ நான் ரிவீல் பண்ணலை, அதெல்லாம் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನನ್ನ ಹೆಸರು ಯತೀಶ್. ಈ ಡೈರೆಕ್ಟರ್ ಸರ್ ಜೊತೆ ಪರಿಚಯ ಆಗಿದ್ದು ಲಾಸ್ಟ್ ಮೂವಿ ಸೆಲ್ಫಿಶ್ ಇಂದ. ಸೆಲ್ಫಿಶ್ ಪರಿಚಯ ಮಾಡಿಕೊಂಡು ಲಾಸ್ಟಿಗೆ ಅವ್ರು ಕೇಳಿದ್ದ ಮೂವಿ ಆಗಿದ ತಕ್ಷಣ ಕೇಳಿದ್ರು, ಇನ್ನೊಂದು ಅನಿಮಲ್ ಮೂವಿ ಮಾಡ್ತೀರಾ ಅಂತ ಕೇಳಿದ್ರು. ಹಾಂ, ಓಕೆ ಸರ್ ಅಂತ ಹೇಳಿದೆ. ಆಮೇಲೆ ಕೇಳಿದೆ ಡೌಟಲ್ಲಿ, ಅನಿಮಲ್ ಅಂದರೆ ಯಾವ ಥರ ಅನಿಮಲ್ ಮೂವಿ ಸರ್ ಅಂದೆ. ಅವರಿದ್ದವರು ಒಂಥರ ಡಿಫ್ರೆಂಟಾಗಿ ಹೇಳಿದ್ರು, ಎನಿ ರೋರಿಂಗ್ ಟೈಪು ಆ ಥರ ಬರುತ್ತೆ, ಸ್ವಲ್ಪ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಸ್ಟಡಿ ಮಾಡಿ ಬನ್ನಿ ಸರ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಸ್ಟಡಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದೆ.
ಸ್ಟಡಿ ಮಾಡ್ತಾ ಇರ್ಬೇಕಾದ್ರೆ ಲಾಸ್ಟ್ಗೆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ವೈಸ್ ನೋಡ್ತಾ ಒಂದು ಮಗುವಿಂದ ಹಿಡಿದು ಸಾಯೋವರೆಗೂ ಒಂದು ಡಿಫ್ರೆಂಟ್ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ವೈಸು ಜನ ಬರ್ತಾ ಇರ್ತಾರೆ, ಹೋಗ್ತಾ ಇರ್ತಾರೆ. ಸೊ ಅದರಲ್ಲಿ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಮಗುವಿಂದಾನೇ ತಗೊಳ್ಳೋಣ ಅಂದ್ಕೊಂಡು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದೆ. ಮಗುದೊಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ತಗೊಂಡು ಅದರಲ್ಲಿ ಯಾವ ಥರ ಕಿರ್ಚುತ್ತೆ ಅರ್ಚುತ್ತೆ ಮಗು ಅನ್ನೋದು, ಅದರಲ್ಲೂ ಒಂದು ಅನಿಮಲ್ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಬರುತ್ತೆ, ಅದರಿಂದಾನೇ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿಕೊಂಡು ಮೂವಿ ಶುರು ಮಾಡಿದ್ವು. ಮೂವಿ ಜರ್ನಿ ಹೋಗ್ತಾ ಇದೆ, ಪರವಾಗಿಲ್ಲ, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಹೋಗ್ತಾ ಇದೆ sir.
Character.
Character in this I am doing a leading role character sir, as animal character it's.
இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி மற்றும் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என் பேர் வந்து ரஞ்சித் குமார். இது என்னோட மூணாவது படம். மூணு படமே நான் சார் கூட தான் ஒர்க் பண்ணேன், ப்ளஸ் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா ஹீரோவோட கேரக்டரை வந்து சார் வந்து டிசைன் பண்ண விதம், ஒரு சுயநலம் கலந்த, இப்போ எல்லாருமே நம்ம இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே வந்து ஒரு சுயநலமாக தான் இருக்கும் ஒவ்வொருத்தரும். ஒரு நாளைக்கு ஒரு சக மனுஷனோட மைண்டில் வந்து 60,000லேருந்து 70,000 தாட்ஸ் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து எந்த மாதிரி விதமான தாட்ஸுக்கு நம்ம ரியாக்ட் ஆகணும், ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் தெளிவாக இருந்தால் நம்ம கொஞ்சம் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி விதத்தில் சார் சொல்லியிருக்காரு. அது எனக்கு பிடிச்சது. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த ஹீரோவோட கேரக்டரைசேஷன் வந்து ஒரு சில இடங்களில் நம்முடைய குணங்கள் நம்மி மீறி மிருகத்தனமான குணங்களாக ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வந்துடும். அதுதான் நம்ம எந்த விஷயத்துக்கு ரியாக்ட் ஆகணும், ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுல நம்ம வந்து தெளிவாக ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்றதுல சொல்லியிருக்காரு. சாரி சார், சொல்லிட்டேனா? அதுதான் சார். இன்னொரு விஷயம், அந்த கேரக்டரைசேஷன் அமைச்சது ரொம்ப சுயநலமாக அமைச்சிருக்காரு. சுயநலம் மீன்ஸ் லைக் அந்த ஹீரோவோட கேரக்டர் அப்படிதான் இருக்கும். ஒரு சில வார்த்தைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உதவி பண்ணலனாலும் உபத்திரவம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இல்லை, இங்கே உதவி பண்ணணும். ஏன்னா இங்கே தர்மம் தான் வந்து தலைக்காக்கும். அதுதான் சார். இயற்கையாகவே மனுஷங்கிட்ட வந்துட்டு செம்புல களிம்பு வந்து இயற்கையாக இருக்கிற மாதிரி எல்லா குணங்களும் வந்து மனுஷங்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். மைசெல்ஃப் சைத்ரா. இந்த கைமேரா படத்தில் நான் ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி.
ஒரு காமெடியாக ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு, ஹீரோவை இரிட்டேட் பண்ணிட்டு ரொம்ப நல்லா டார்ச்சர் பண்ணியிருப்பேன் இந்த படத்தில். நான் ரொம்ப thanks சொல்கிறேன் சாருக்கு, எனக்கு இந்த ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுனால.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுடைய கேரக்டர் ஃபுல்லாக காமெடி தான்.
காமெடி தான் ஃபுல்லும், இந்த படத்து ஃபுல்லுமே காமெடி தான் பண்ணியிருப்பேன்
இப்போ ஜோடிலாம் கொடுக்கலையா சார்?
சார்.
ஜோடி கொடுக்கலையா சார்?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஹீரோ சாருக்கு இரிட்டேட் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸை இரிட்டேட் பண்ணிட்டு.
இந்த வாய்ப்பு எப்படி சார்?
ரொம்ப சார், இது என்னோட ஃபஸ்ட்டு மூவி. நான் சாரை இன்ட்ரடியூஸ் சார்கிட்ட பேசிட்டு எனக்கு சான்ஸ் கொடுங்க, இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு.
இந்த படத்துல எத்தனை சாங் இருக்கு சார்?
3 சார்.
என்னென்ன ஜானர், என்ன சுச்சுவேஷன்?
ஒன்று லவ் சாங் சார், ஒன்று சென்டிமெண்ட்டு, ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கொடுக்குற ஜாலியாக டுயட் மாதிரி.
சார், தமிழ்ல நடிகர்களே இல்லையா? அவங்க கேரளா இங்க கர்நாடகா, தமிழ் ஆளுங்க யூஸ் பண்ணாங்க
தமிழ் ஆளுங்களும் யூஸ் பண்ணியிருக்கேன் சார்.
இல்லை? மெயின் லீடுக்கு
இல்லை, இது ஒரு ஐடி சம்மந்தமாக இருந்துச்சு. ஐடி பொண்ணுங்க. அது நம்ம பொண்ணுங்க யாரும் மாடர்ன் ட்ரெஸ் போடல அப்படி இப்படின்னாலும் சொல்ல வரல. அங்கே கல்ச்சரே எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தான் தேவைப்பட்டுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைனிங். இப்போ நம்ம தமிழ் ஃபேஸு மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிடலாம், அந்த மாதிரியும் ஒரு பொண்ணு எடுத்திருந்தோம்.
கேஸ்டிங் பண்ணீங்களா இங்க தமிழ்ல எல்லாரையும் எல்லா கேரக்டருக்கும் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லா கேரக்டரும் கேஸ்டிங் பண்ணி.
இது தமிழ்
ஐடினாலே வந்து மாடல் தான் இருக்கும்.
ஆ
மைண்ட் செட் அப்படியே உங்களுக்கு இல்ல. நாங்க பார்க்கக்கூடிய ஐடி வந்து பெங்களூர்ல தான் அப்படி இருக்கும். சென்னையில வந்து எல்லாமே காமனா ஆகி போச்சு. ஸோ உங்க மைண்ட் செட் வந்து ஐடிலாம் மாடல் தான் கேர்ள்ஸ் இருப்பாங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு மைண்ட் செட்டோட தான் இருப்பீங்க.
இல்லை, அந்த மைண்ட் செட்ல எல்லாம் இல்லை. ஒரு 4 ரூடான பொண்ணுங்க, ஒரு கம்பெனியில் டாப்ல இருப்பாங்க, ஆனால் ஒரு ரூடான பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு 4 வெரைட்டியாக தேவைப்பட்டுச்சு. இப்போ தமிழ் ஃபேஸ்லேயும் ஒன்று தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் மலையாளம் சாயல்லையும் இருக்கணும். வெளியிலேருந்து வந்துட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்றது தான் கதை. அதுக்காகவே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு.
ஆங்கிலத்துல ஏகப்பட்ட டைட்டில் வந்து வந்துட்டே இருக்கும். ஆங்கிலத்து டைட்டில் இருந்தாதான் வந்து படம் ஓடும்னு ஒரு மித்து வந்து இந்த கிரியேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அந்த மித்தோட நீங்க ஆங்கில டைட்டில் இல்லாட்டி மூவிக்கு தேவையான ஒரு
இல்லை, மூவிக்கு தேவையானது தான் சார். ஏன்னா இப்போ எல்லாமே பேன் இண்டியான்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தமிழில் மட்டும் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஓகே, ஒரே இதில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா லாங்குவேஜுக்கும் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. எல்லாரும் நம்மளுக்கு வந்து இங்கே கொடுக்குறாங்க படம், ஏன் நம்ம கொடுக்கக்கூடாதா? பெரிய படமே தான் மல்டி லாங்குவேஜில் எடுக்கணுமா?
சார். இப்போ மலையாளத்துல வந்து ஒரு ஹீரோயின் இது பண்ணுறாங்க, இப்போ தமிழ்ல யாரும் இது பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க
இல்லை, வெளியில் இருக்காங்க சார், இன்னைக்கு வர முடியல.
அப்படிங்களா?
ஆ
இல்லை, மலையாளத்துல தான் இப்போ வெளியே. இப்போ தமிழ் பொண்ணுங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஏதாவதுன்னா வெளியே சொல்லிடுறாங்க, மலையாள பொண்ணு எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சூஸ் பண்ணீங்களா? அது எப்படி?
இல்லை இல்லை சார், நான் தமிழ் பொண்ணே எடுத்திருக்கேன், அவங்களால இன்னைக்கு வர முடியல.
ஏதாவது உங்களுக்கு டார்ச்சர் இருந்ததா?
டார்ச்சர்னா சம் சீன்ஸில் ரொம்ப பயங்கரமான சீன்ஸ் இருக்கும்போது நான் சார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், சார் இது எனக்கு பயமா இருக்குது, இது பண்ணுமா பண்ண வேண்டாமா? இவங்க அப்போவுமே
ஆமா ஆமா.
என்ன அது பண்ணோம் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க வேணா இல்லைன்னா மற்ற யாருக்காவது அது சேஞ்ச் பண்றதெல்லாம் இல்லை, அவங்க பேசி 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 எப்படியாவது பண்ணிடுவாங்க.
ரொம்ப கிளாமரா இருக்கும் அந்த
கிளாமரா ரொம்ப கிளாமரா இல்லை, ஆனா கிளாமர் சீன்ஸும் இருக்கு. அண்ட் கொஞ்சம் பயங்கரமான சீன்ஸும் இருக்கு. அதெல்லாம் பார்த்தா ஆமா இருக்கு இருக்கு இருக்கு.
தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது.
அது என்ன சார், அந்த யாரு ஸ்மோக் தம் அடிச்சாலும் தப்பு தப்பு தான்.
ஆமாம்,
ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும் தப்பு தப்பு தான்.
ஓகே சார்.
ஒரு இயக்குனர் ஒரு சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லக்கூடிய இயக்குனர் வந்து அதுல ஏன் வைக்கணும் தம்மு சரக்கு ஏன் வைக்கணும்? அந்த கான்செப்ட் உங்களை மட்டும் கேட்கல, எல்லாத்தையும் காமா கேட்கறேன். அது நீங்க சொன்னாதான் கேட்கறேன்.
இல்லை, அது கரெக்டு தான் சார். இப்போ தீன்னு சொன்னால் யார் சார் நம்புறா? தொட்டு காட்டினா தான் தெரியுது, இல்லை தொட்டு பாருன்னா தான் தெரியுது. இப்போ நான் நல்லவன்னு காட்டுறதுக்கு கெட்டவன் ஒருத்தனை காட்ட வேண்டியதாக இருக்குது. நான் நல்லவன் சார்னா யார் நம்புறா? இப்போ ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்னு போடுறோம், பக்கத்துலேயே அந்த பொம்மையும் போட்டால் தான் தெரியுது. ஆனால் அதை பார்த்துட்டு போயிட்டு வெளியில் அடிச்சுட்டு தானே வர வேண்டியது இருக்குது. இப்போ நான் அந்த அந்த டிசைனிங் இப்போ தப்பு அப்படின்னு சொன்னால் ரைட்டு காட்டுறதுக்கு நம்ம தப்புன்றது காட்டினா தான் அது தெரியுது.
லேடிஸை ஏன் யூஸ் பண்றீங்கன்னு கேட்கறேன்.
இல்லை லேடிஸ் அதான் சார், இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் தான், லேடிஸு ஜென்ஸு அப்படின்ட்டு இல்லை. இப்போ அவங்க தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பசங்க கூட கொஞ்சம் பயந்துட்டு அது இது இருக்கு.
ஸ்மோக் தம்
ஆனால் பொண்ணுங்க சர்வசாதாரணமாக அடிச்சுட்டு போகிறாங்க. அது நம்ம எதுவும் கேள்வியெல்லாம் கேட்க முடியல.
அதை ஏன் படத்துல வைக்கணும்? நம்ம ஃபேமிலியோட பாக்குறோம், கொஞ்சம் நெருடலா இருக்கும், ஒரு யூனிக்கான ஒரு அந்த சீனை தவிர்த்துக்கலாம்ல.
அது பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் சார் வைக்க வேண்டியதே இருக்கு.
பண்ணக்கூடாதுன்னு சொன்னா பண்ணி வைக்கணும்னு சொல்றேன்.
இல்லை ஆமாம், இப்போ சிகரெட் குடிக்காதீங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கேட்கல. இப்போ பொம்பளை பிள்ளையும் சிகரெட் குடிச்சா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நம்ம காட்ட வேண்டியது தானே இருக்கு.
நீங்க ஸ்மோக்கிங்கை பத்தி சொல்லுங்க. ஸ்மோக்கிங் எப்படி ஹேண்டில் பண்ணுங்க? ஸ்மோக்கிங் சரக்கு
ஆக்சுவலி நான் ஸ்மோக் பண்ற ஒரு பர்சன் இல்லை, அதனால எனக்கு அது டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட்டு அது 2-3 சீன்ஸ் அப்படியே ஷார்ட்டு அப்படியே போயிடுச்சு, சொதப்பிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எப்படியாவது அது மேனேஜ் பண்ணி எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் நான் கையில எல்லாம் பிடிச்சதா அது எரிச்சிட்டேன். அது பார்க்கும்போதே தெரியுது இவங்க யூஸ் பண்ணவா இல்லை என்னுள்ளது. ஸோ அதுக்கப்புறம் 4வது 5வது சீன்ல எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, எடுத்து எடுத்து ஓகே ஆயிடுச்சு.
நீங்க மலையாளத்துல என்ன படம் பண்ணிருக்கீங்க?
ஆமா, 2022ல பிளிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. அது இங்க கேரளா ரிலீஸ் இல்ல, நியூசிலாந்து ரிலீஸ்.
இப்போ உங்களுக்கு தெரியும் தமிழ் சினிமா அப்படின்னாலே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யாராவது இது மாதிரி அப்ரோச் பண்ணாங்களா படத்துல, இந்த படத்துல இது ப்ரொடியூசரோ இல்லை டைரக்டரோ அது மாதிரி?
இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்ல நீங்க கேட்குற கொஸ்டின் கொஞ்சம் வேற ஏதாவது கேட்டிருக்கலாம்.
இல்ல அது அது இல்ல
ஆடிஷன்லாம் போயிருப்பீங்களா? அங்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது கேட்குறாங்களா?
இந்த மாதிரி அதுக்கு ஆன்சர்.
மலையாளத்துலயும் போயிருப்பீங்க, தமிழ்நாட்டிலையும் போயிருப்பீங்க.
இப்போ
நீங்க கேட்குற கொஸ்டின் சரியாவே
இல்ல
சரி, ஓகே.
எனக்கு
இப்போ இந்த படம் மாதிரியான நிறைய படம் வந்து சூப்பர் ஆயிருக்கு.
வந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு விதமான மக்கள் அப்படிதான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாதுமே அப்படி கிடையாது.
இல்ல கொஞ்ச நாள் ஃபேமஸ் ஆயிட்டோன்னே போயிட்டு யூடியூப்ல வந்து நான் இந்த படத்துல எனக்கு இது மாதிரி நடந்தது, இந்த படத்துல இது மாதிரி நடந்தது, நீ பேச மாட்டாங்க அப்படின்னு என்ன இருக்குது? அதுக்காக தான் இந்த கொஸ்டின், வேற ஒன்றும் இல்லை.
சாரி, எனக்கு ஆன்சர் பண்ண விருப்பம் இல்லைங்க.
சார், காமனாகவே நான் இப்போ வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்டார் காஸ்ட் வேணும் ஒரு படத்துல, கம்பல்சரியா வேணும், யாராவது ஒருத்தர் வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் தியேட்டரிக்கா போக முடியும். ஓடிடிக்கு அவங்க கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த மூவியை வந்து தியேட்டருக்கு கொண்டு வர்றது எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அதை பத்தி சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து பண்றாங்க அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இது முன்னாடி செல்பிஷ்னு ஒரு படம் பண்ணேன் இல்லையா, அது ட்ரீசர் விட்டேன் வெளியே. கொஞ்சம் பேருக்கு தான் அது, நான் ரொம்ப பப்ளிசிட்டி கூட பண்ணல. விடும்போது யாருக்கிட்ட கேட்கும்போதும் இப்போ ஹிந்தி ரைட்ஸ் ஆகட்டும், தெலுங்கு ஆகட்டும், மற்ற லாங்குவேஜ் எல்லாமே நல்லா இருக்கு, நான் வேணா அட்வான்ஸ் கொடுத்துட்டுமா இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு. அவங்க எல்லாருடைய வார்த்தையும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. யார் நியூ ஃபேஸா அப்படின்னு யாரும் இல்லை, இல்லை பெரிய ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கிறாங்களா, யாரும் ஒரு வார்த்தை கூட கேட்கல. நல்லா இருக்கே, நான் அட்வான்ஸ் கொடுத்துறேன், நான் எடுத்துக்கிட்டுமா, நான் எடுத்துக்கிட்டுமா, அந்த வேர்ட்ஸே தான் இருந்துச்சு. தேட்ரிக்கல் கூட கால் வந்துச்சு, நான் எடுத்துக்கிறேன், நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், ஓகேவா, அவுட் ரேட்டுக்கு அப்படின்னு வரல, நான் பர்சன்டேஜில் போட்டுக்கலாமா அப்படின்றது வந்துச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் வந்து சிஜி ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, டைம் கேட்டாங்க. சரி, அந்த டைம்ல நம்ம ஒரு படம் பண்ணணும், ஏன்னா அந்த படத்துக்கு ரொம்ப டைம் எடுத்தேன், ஒரு 2 இயர்ஸ் எடுத்தேன். சரி, நமக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ப்ரிப்பேராக இருந்தேன். சரி, அந்த டைம்ல போயிட்டு ஒரு படம் பண்ணிட்டு வர வேண்டியது
இந்த படம் என்னென்ன லாங்குவேஜ்ல வருது மட்டும்,
ஸ்ட்ரகிள் இருந்துச்சா?
சார்.
படம் என்னென்ன லாங்குவேஜ்ல வருது உங்களுக்கு?
இதுவா, இது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இவங்க 2 பேர் கேட்டிருக்காங்க.
ஹிந்தி. ஹீரோ கன்னடத்துல இருக்காரா?
இல்லை, அவரு தமிழ் பேசுவாரு, ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல கன்னடத்துல ரிலீஸ் ஆகணும் வாய்ப்பு இருக்கு, அது கேட்டேன்.
கேட்டிருக்காங்க சார், இப்போதான் ரீசெண்டாக கேட்டாங்க. இன்னும் ட்ரீசர் யாருக்கும் கொடுக்கல, முக்கியமான ஆளுங்களுக்கு மட்டும் போட்டு காட்டினேன். நல்லா இருக்கு, இது நம்ம பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும்
ஓடிடி யாராவது அப்ரோச்
ஓடிடி இன்னும் யாருக்கும் காட்டல சார், இப்போதான் ட்ரீசர் ரெடி ஆகிட்டு இருக்கு
கிராஃபிக்ஸ்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க?
சார்.
கிராஃபிக்ஸ் சீக்வன்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க.
கிராஃபிக்ஸ் ஒர்க் சார்.
முதல் படத்துல சின்ன பட்ஜெட்ல அது காஸ்டிங் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது எவ்வளோ டாஸ்க் ஆகுது உங்களுக்கு கிராஃபிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுக்கு?
இல்லை, ரொம்ப இல்லை சார். நான் கொஞ்சம் டெக்னிக்கலாக யூஸ் பண்ணிடுவேன் லைட்டிங்கில். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் சிஜி ஒர்க் போக முடியாது, அது மைண்டில் இருக்குது. ஆனால் படம் பார்க்குறப்ப நமக்கு அது தெரியாத அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணுவேன்
எப்போ சார் தேட்டருக்கு கொண்டு வர மாதிரி ஐடியா?
சார். ஒரு நெக்ஸ்ட் மந்த் பிளான் பண்ணியிருக்கு. 1 or 2 months ready ஆயிரும் சார்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய பெரிய பெரிய படங்கள் வர போகிறதா நிறைய டாக்ஸ் வருது.
ஆ சார்.
அந்த ஒரு காம்படிஷன் பண்ணலாமா? படம் எப்படி பண்ணலாம்?
இல்லை, இப்போ மலையாள படம் வந்துச்சு சார், பிரேமலு வந்துச்சு. இப்போ அது எந்த ஒரு இதுவுமே எதிர்பார்க்கல, நல்லா இருந்துச்சு, ஓடுனுச்சு, அந்த ஒரு தாட்டு தான் சார். நம்மளுதும் நல்லா இருந்தால் போகும், இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். அது எந்த பெரிய படங்களாகட்டும் சின்ன படங்களாகட்டும் நல்லா இருந்தால் ஓடும், அவ்வளோ ஒரே இது.
Okay sir, thank you.
Okay, thank you.
Okay.